ஒரு பெண் போட்டோ பார்த்து திருமணம் செய்து கொள்கிறான் ஒரு வாலிபன். முதலிரவில் அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். காரணம், அவள் கொஞ்சம் கருப்பு. அவனுக்கு ஏனோ அவளை பிடிக்கவில்லை. மனைவியை வெறுத்தான். படுக்கையை விட்டு வெளியே தள்ளி வைத்தான். என்னதான் தன் கணவன் தன்னை வெறுத்தாலும் அவன் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வைத்திருந்தாள் மனைவி. இப்படித்தான் ஒரு நாள், ஏன் என்னை வெறுக்கின்றீர்கள்? நான் உங்கள் மனைவி, உங்களை காதலிக்கிறேன், அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை என்று அவள் சொல்ல இவன் ஒன்றும் சொல்லாமல் சென்று விடுகிறான். இரவு ஒரு மணி போல அவனுக்கு திடீரென்று நெஞ்சு வலி வருகின்றது. வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என்று கதறுகிறான். அவனை பார்த்த மனைவி அவனை விட கதறுகிறாள். உடனே தன் வீட்டாருக்கும் கணவனின் நண்பருக்கும் போன் செய்கின்றாள். கணவன் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாதவள் தலை மீது கை வைத்து ஒரு பைத்தியக்காரி போல் புலம்பிக் கொண்டு வீட்டை சுற்றி சுற்றி வருகின்றாள். இவளை பார்த்த கணவன் பயந்து போய் திரு திருவென முழிக்கின்றான். பாவம், எத்தனை நாள் வைத்த பாசமோ. கணவனின் நண்பன் கார் எடுத்துக்கொண்டு வேகமாக வருகின்றான். தன் மார்போடு கணவனை அணைத்து கொண்டு, அண்ணா கொஞ்சம் வேகமாக செல்லுங்கள் என்கின்றான். அந்த ஒரு நொடி இவளையா வெறுத்தேன் என்று கண்மூடி அழுகிறான் கணவன். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டான். மனைவியின் உறவினர்கள் வருகின்றனர். அவள் அழுகை அப்பொழுதும் அடங்கவில்லை. இந்த பெண்ணிற்கு இப்படி ஒரு காதலா என்று எல்லோரும் வியந்து பொறாமையுடன் அவளை பார்க்கின்றார்கள். உங்கள் கணவர் புகைப்பிடித்ததால் வந்த பாதிப்பு என்கின்றார்கள் மருத்துவர்கள். மருத்துவர்கள் உறவினர்கள் அவனுக்கு அறிவுரை சொல்ல அவன் தன் மனைவியை தேடுகின்றான். அவள் கதவு அருகில் நின்று இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கின்றாள். தன் மனைவியின் பெயரை முதன் முதலாக சொல்லி சத்தமாக அழைக்கின்றான். சடார் என்று என்னங்க என்று பதறி ஓடி வருகின்றாள். அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போனது. அவள் கையை பிடித்து கொண்டு, இனி நான் புகைப்பிடிக்க மாட்டேன் உனக்காக என்கின்றான். தன் கணவன் தன்னுடன் பேசுகிறான் என்ற சந்தோஷமும் அழுகையும் ஒன்றாய் வர அழுது கொண்டே சிரிக்கின்றாள். என் மேல் இவ்வளவு பாசமா என்று கணவன் கண்ணால் கேட்க, நீங்கள் என் கணவர், நான் உங்கள் மனைவி என்று ஒரு வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லி அவன் நெற்றியில் முத்தமிடுகிறாள் அந்த காதல் கொண்ட மனைவி. காலம் எப்படி மாறி போனாலும் கணவனை காதலிக்கும் மனைவிமார்கள் இன்னும் இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் எல்லா உறவு முறையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு கட்டாயமாக பிரிந்துவிடும். ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் நாம் சாகும் வரை நம் பின்னாலேயே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.